அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் அடுத்த டாபிக்னா எண்ணுமை, ஓமைத்தொகை. ஓகே, உம்மைத்தொகை, ஓமைத்தொகை வந்து போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் எண்ணுமை, உம்மைத்தொகை, உரிச்சொற்றொடர், வேற்றுமைத்தொகை. ஓகே, வேற்றுமைத்தொகை. ஸோ இதை பற்றி நம்ம வந்து 4 டாப்பிக்கை பற்றி படிக்க போகிறோம். ஸோ 4 டாபிக் முக்கியமான டாபிக். ஸோ ஒரு டாபிக் வந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வந்துடும். ஸோ அதனால 4 கொஸ்டின் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அப்போ இலக்கணத்தோட பேசிக் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காத பிளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணி ஜென்ரல் தமிழ் பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதை ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய எண்ணுமை. ஸோ எண்ணுமை அப்படின்னா உம்முன்ற விதி வந்து வெளிப்படையாக வர்றது தான் எண்ணுமை அப்படின்னு சொல்லி சொல்றோம். உம்முன்ற விதி வெளிப்படையாக வந்த எண்ணுமை, உம்முன்ற விதி மறைஞ்சு வந்தால் உம்மை தொகை, அவ்வளோதான். ஓகே, உம்முன்ற விதி மறைஞ்சு வந்தால் உம்மை தொகை, உம்முன்ற விதி வெளிப்படையாக வந்தால் எண்ணுமை. அப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, அல்லும் பகலும். ஸோ இந்த இடத்துல அல்லும் பகலும் உம்மு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு கரெக்டா. அல்லும் பகலும் காதலும் கற்பும் உம்மு வெளிப்படையாக வந்திருக்கு. அதே மாதிரி அவனும் இவளும் உம்மு வெளிப்படையாக வந்திருக்கு. ஓகே, அல்ல உம்மு வந்து வெளிப்படையாக வந்தால் அது எண்ணுமை, உம்மு வந்து மறைஞ்சு வந்தால் அது உம்மை தொகை. ஓகே, எண்ணுமையில 2 வகை இருக்கு. ஒன்று சிறப்பு எண்ணுமை, இன்னொன்று உயர்வு சிறப்பு எண்ணுமை. சிறப்பு எண்ணுமை அப்படின்னா உடனும் அப்படின்னு சொல்ல அந்த ஒரு சொல்ற சொல்லு வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கும், உடனும் அப்படின்னு சொல்லிட்டு வரும், கடைசியில் வந்து முடியிறப்போ வரும் உடனும் அப்படின்னு சொல்லு. ஓகே, எடுத்துக்காட்டு வானுடனும் கடவுளுடனும் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அப்ப உங்களுக்கு வானுடனும் அப்படின்னு ஒரு சொல்லு கொடுத்துட்டு இது என்னது அப்படின்னு கேட்டா எண்ணுமை அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா சிறப்பு எண்ணுமை இது. ஓகே, ஸோ அப்போ அப்ப எண்ணுமைன்றது உங்களுக்கு டைரக்டா கேட்க மாட்டாங்க. எண்ணுமை அப்படின்னா அல்லும் பகலும் கொடுத்து எண்ணுமை அப்படின்னு கேட்க மாட்டாங்க, அது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் கேட்பாங்க. வானுடனும் கொடுத்து இதில் வந்து இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்டால் அது வந்து சிறப்பு எண்ணுமை. எண்ணுமை சிறப்பு எண்ணுமை தரலாம், இல்லாட்டி எண்ணுமை வெறும் எண்ணுமை மட்டும் தரலாம். இப்போ உடனும் அப்படின்னு சொல்லு வந்தா சிறப்பு எண்ணுமை. அதே மாதிரி நினும், ஸோ வானினும் ஊனினும் இந்த மாதிரி நினும் அப்படின்னு சொல்லிட்டு முடிகிற சொற்கள் வந்து அது உயர்வு சிறப்பு எண்ணுமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனும்னு வந்தா சிறப்பு எண்ணுமை, இனினும் நினும் வானினும் ஊனினும் தேனினும் அப்படின்னு வந்தா உயர்வு சிறப்பு எண்ணுமை. இப்போ எண்ணுமைனா உம் வந்து வெளிப்படையா வருது, அல்லும் பகலும் அந்த மாதிரி. சிறப்பு எண்ணுமைனா உடனும் அப்படின்னு சொல்ல வந்து முடியணும். அதே மாதிரி உயர்வு சிறப்பு எண்ணுமைனா நினும் வானினும் ஊனினும் இந்த மாதிரி நினும் அப்படின்னு சொல்ல வந்து முடியும். ஓகே, இதுதான் எண்ணுமைன்னு சொல்றாங்க. அடுத்து உம்மை தொகை. உம்மை தொகைன்னா சொல்றோம், உம்மு வந்து மறைஞ்சு வர்றது உம்மை தொகை. ஃபார் எக்ஸாம்பிள் அவன் இவன், அவனும் இவனும், அவனும் இவனும், இரவு பகல், இரவும் பகலும். ஓகே, அதே ராப்பகல். ஸோ ராப்பகலுமே இரவும் பகலும், ராப்பகல் கொடுத்தா இரவும் பகலும். ஓகே, எதுவுமே நான் வச்சுக்கோங்க. ராப்பகல் அப்படின்னா உண்மை தொகைன்னு அர்த்தம். ஓகே, அடுத்து உரிச்சொற்றொடர், ஒன்றை பெரிதுபடுத்தி காட்டுவது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாநகரம்னு சொல்றோம். ஓகே, மாநகரம் அப்படின்னு சொல்றோம், மாநகராட்சி அப்படின்னு சொல்றோம். மாநகராட்சின்னா என்னது? மா அப்படின்னா பெருசுன்னு அர்த்தம். ஓகே, பெரிய நகரம்னு அர்த்தம். ஸோ பெரிய நகரம் சொல்றதுக்கு பதிலாக அதுக்கு நம்ம ஷார்ட்கட்டாக என்ன சொல்றோம், மாநகரம் சொல்றோம். அப்போ ஒரு சொல்லை பெரிதுபடுத்தி காட்டுவது தான் உரிச்சொற்றொடர் அப்படின்னு சொல்றாங்க. உரிச்சொற்றொடர். ஓகே, ஒரு சொல்லை பெரிதுபடுத்தி காட்டுவது. ஃபார் எக்ஸாம்பிள் மாநகரம். ஓகே, அதே மாதிரி பெரிய என்ற பொருளை தரக்கூடிய வேறு சொற்கள். இப்போ மா அப்படின்னா பெருசு. அதே மாதிரி மா மாதிரி வேற என்னென்ன சொற்கள் இருக்கு அப்படின்னா சால, உரு, தவ, நனி. இது என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க. சால, உரு, தவ, நனி, கூர், களி, கடி, மா, தட. ஓகே, சால, உரு, தவ, நனி, கூர், களி, கடிமா, தட, கடிமா, தட. ஸோ இது ஒரு இது மாதிரி பாட்மா நான் வச்சுக்கோங்க. கடிமா தட. ஓகே, கடிமா தட, கூர்களி. ஓகே, கூர்களி, கடிமா தட. சால, உரு, தவ, நனி, கூர்களி, கடிமா தட. ஓகே, ஸோ தடக்கை தவ பையன் ஒரு படை எக்ஸாம்பிள் இது. தடக்கை தடத்தோட ஆரம்பிக்குது. அது மாதிரி தவ பையன் தவ ஆரம்பிக்குது, ஒரு படை உரு ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வந்து அது என்னது? உரிச்சொற்றொடர். ஓகே, உரிச்சொற்றொடர். ஸோ அப்போ எண்ணுமை பார்த்துட்டோம், உம்மை தொகை பார்த்துட்டோம், உரிச்சொற்றொடர் பார்த்துட்டோம். அடுத்து வேற்றுமை தொகை. ஸோ இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்து பொருள் தந்தால் அதுதான் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். ஓகே, இரு சொற்கள், ஒரு ரெண்டு சொற்கள் இருக்கு, அதுக்கு நடுவுல ஒரு வேற்றுமை உறுப்பு, அதாவது ஐயால் கு, ஐயால் கு இன்னது கண், இன்னது கண். இந்த வேற்றுமை உறுப்புன்னா என்னது? மறைஞ்சு வந்து அதுதான் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லி. இப்போ வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்தால் தான் அது வேற்றுமை தொகை, அவ்வளவுதான். ரெண்டு சொற்களுக்கு நடுவில் வேற்றுமை உறுப்பு வந்து மறைஞ்சு வந்தால் வேற்றுமை தொகை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் திருக்குறள் படித்தால், இந்த இடத்துல திருக்குறளை படித்தால் வரணும். திருக்குறளை படித்தால். ஸோ அப்போ ஐ வந்து இந்த இடத்துல மறைஞ்சு வருது. வேற்றுமை உறுப்பான இரண்டாம் வேற்றுமை உறுப்பான ஐ வந்து மறைஞ்சு வருது. மோஸ்ட்லி இந்த இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வருது தான் இந்த வேற்றுமை தொகையை வந்து கேட்பாங்க. திருவாசகம் படித்தான், திருவாசகத்தை படித்தான், இரண்டாம் வேற்றுமை. ஓகே, தலை வணங்கு, தலையால் வணங்கு, மூன்றாம் வேற்றுமை ஐயால். அடுத்து கு நான்காம் வேற்றுமை பார்த்து சிதம்பரத்திற்கு சென்றான். ஓகே, அதே மாதிரி மலைவீழ் அருவி, மலையின் வீழ் அருவி அப்படின்னு சொல்லுவோம். அவ கம்பர் பாடல், கம்பரது பாடல், ஆறாம் வேற்றுமை. அதே மாதிரி மலை குகை, மலைக்கண் குகை அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, மலைக்கண் குகை, மலை குகை கண் அப்படின்னு சொல்லுவோம், ஏதாவது சொல்லுவோம். ஓகே, ஏழாம் வேற்றுமை தொடர்பு. அப்போ கண்ணு மறைஞ்சு வந்த இடத்துல ஏழாம் வேற்றுமை தொடர்பு. அப்போ வேற்றுமை தொகை பார்த்து, வேற்றுமை தொகைனா வேற்றுமை உறுப்பு இந்த ஏழு இரண்டாம் 2 3 4 5 6 7 7 வேற்றுமை உறுப்பும் மறைஞ்சு வர்றது தான் இந்த வேற்றுமை தொகை. அதே மாதிரி உரிச்சொற்றொடர்னா ஒரு சொல்லை பெரிது, ஒரு வாக்கியத்தை பெரிதுபடுத்தி, ஒரு சொல்லை பெரிதுபடுத்தி கூறுவது தான் உரிச்சொற்றொடர். ஃபார் எக்ஸாம்பிள் சால, தவ, உரு, நனி, கூர், களி, கடிமா, தட. ஸோ இது எல்லாமே இதில் வரும். மா. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் மாநகரம். உம்மைத்தொகை அப்படின்னா உம்மை வந்து மறைஞ்சு வரும். எண்ணுமைனா உம் வந்து வெளிப்படையாக வரும், அவ்வளோதான். ஸோ இதுதான் சிம்பிள். ஸோ இந்த 4 கான்செப்ட் ரொம்ப முக்கியமான கான்செப்ட். 4லேருந்து 4 கொஸ்டின் வந்து கண்டிப்பாக ஒரு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.